அங்கே வைங்க, இங்கே வைங்க. காப்பு கட்ட மட்டும் பூ வாங்கிங்க. காப்பு கொடுங்க, காப்பு கட்ட மட்டும். ஏ முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அம்மா கேட்டு போடு பாபு.
ஏ விருப்பம் கீழே உட்காருங்க, விருப்பம் ஐயா முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
ஐயனுக்கா யாருக்குன்னு கேட்டு போடு.
ஐயா முன்னாடி முன்னாடி வாங்க. விருப்பம் உட்காரு, கீழே உட்காரக்கூடாது. வழிபாடு வந்து முறை முடியாதவங்க சேர்ல உட்காருங்கய்யா. பூவெல்லாம் வந்துச்சா? சரி கவிதா, கவிதா.
குடிக்கிறது.
வந்து இறைவனை போய் கட்டளை விதிக்க முடியாது. நம்ம அன்பை தான் போய் அடிப்படை முடியும். அவர் நிறைவேற்ற நிறைவேற்றணும் அவருடைய திருவருள் அதுக்கான நேரங்காலம் வந்து நிறைவேற்றனால இனிமேல் தான் தெளிவடைங்க. நம்ம டார்கெட் பண்ணக்கூடாது. சாமிக்கு டார்கெட் பண்ணணும்னு சொன்னால் நம்ம அதில் உயர்ந்த பக்குவத்தில் இருக்கணும். நம்ம அந்த உயர்ந்த பக்குவத்தில் இல்லை. அதனால நால்வர் பெருமக்கள்லாம் சொன்னால் சாமி சேவை சாப்பிட்றோம்னா அவங்க வந்து ஞானத்தில் வந்தவங்க. நம்ம சரியிலே சரியே கிரி யோகம் ஞானம் அப்படி வந்தவங்க. அதனால சரியிலே சரியே சரியிலே கிரியே சரி யோகம் சரி ரொம்ப விரிவாக போகும். எளிமையாக சொல்லணும்னா நம்ம அன்புக்கு தான் சாமி அருளாக கொடுக்குறாரு. கவனமாக கேளுங்க, நம்ம அன்பை வந்து சாமி அருளாக மாத்துறாரு. அன்பு தான் அருளாகும், அருள் தான் தவமாகும், தவம் தான் சிவமாகும். அதனால நம்ம அன்புக்காக சாமி சேவை சாய்க்கிறதுனால நம்ம அன்பை முதல்ல தெரியப்படுத்தணும். அப்புறம் கண்டிப்பாக அருள் கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுக்காம. ஆனால் அதுக்கான காலம் வரணும், கொஞ்சம் பொறுமை வேணும். அதுக்கான காலம் வரும்போது கண்டிப்பாக சாமி அருள் கொடுப்பார். அதனால இந்த ரெண்டு விஷயத்தை தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வேண்டுற அந்த பலன் கிடைக்கும். நம்ம முன்னோர் நல்ல நிலை அடைவாங்க. அவங்க அருளாசி நம்ம தொடர்ந்து கிடைக்கும். ஒரு நிமிஷம் எல்லாரும் யாருக்காக பண்ணீங்களோ மனதார வேண்டும். பெருமக்களின் திருவருளுடன் இன்றைய தினம் மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய பழைய கால மறைமதி அமாவாசை வழிபாட்டினை செய்ய மேற்கொள்கின்றோம்.
பெருமக்களின் திருவருள் இன்றைய தினம் அமாவாசை என்று சொல்லக்கூடிய பழைய கால அமாவாசை வழிபாட்டினை செய்ய மேற்கொள்கின்றோம்.
எங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் வல்ல இறைவன் திருவடியை சேரும் பொருட்டு இந்த வழிபாட்டினை செய்ய மேற்கொள்கின்றோம்.
எங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் வல்ல திருவடியை பொருட்டு இந்த வழிபாட்டினை செய்ய மேற்கொள்கின்றோம்.
எல்லாம் வல்ல அம்மையப்பர் என்றென்றும் எங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து வழிநடத்திட அவருடைய பொன்னார் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி இந்த வழிபாட்டினை செய்ய மேற்கொள்கின்றோம்.
எல்லாம் வல்ல அம்மையப்பர் என்றென்றும் எங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து வழிநடத்திட அவருடைய பொன்னார் திருவடிகளை மனம் மேகலால் வணங்கி இந்த வழிபாட்டினை செய்ய மேற்கொள்கின்றோம்.
எல்லாம் வலது கை நீட்டுங்க, இடது கையில பூ இருக்கட்டும், வலது கை நீட்டுங்க.
இப்படி எல்லாம் வல்ல அம்மையப்பரின் திருவருள் முன்னிற்பதாகுக, முன்னிற்பதாகுக, முன்னிற்பதாகுக.
அம்மையப்பரின் திருவருள் முன்னிற்பதாகுக, முன்னிற்பதாகுக, முன்னிற்பதாகுக.
ரெண்டு கை மலர் சேர்த்துங்க, இப்படி வச்சுங்க. எடுத்து வலது கண்ணில் ஒற்றி, இடது கண்ணில் ஒற்றி, நெற்றி கண்ணில் ஒற்றி. என்ன சொன்ன மாதிரி யாருக்காக வழிபாடு பண்ணுறீங்களோ நம்ம எல்லாம் வல்ல இறைவன் திருவடியை அடையணும்னு மனதார வேண்டிட்டு இந்த பூவை போடுங்க சாமி.
கரியோனே வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாதருள் செய்தாய், யாயும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு என்னில், அதுவும் உந்தன் விருப்பன்றே. ஓம் மன உருவே போற்றி, ஓம் அறிவுருவே போற்றி, ஓம் சிவ உருவே போற்றி, ஓம் சிவமே போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் இறை திரு கருவியே போற்றி போற்றி, ஓம் சிவமே போற்றி
போற்றி.
திருச்சிற்றம்பலம்
தில்லையம்பலம். ஈராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ளக்கிளியை உருவி ஈராவணம் தந்திட்டு உங்கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்ந்தி ஐராவணம் ஏறாது ஆனேரேறி அமரர் நாடு ஆளாதே ஆரூர் ஆண்ட அம்மானே என் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே.
கால் இழுப்பதற்கண்ணே எழுக எழுக, மால் இழுப்பதற்கண்ணே எழுக எழுக, அண்டம் அடுகிற அழுக்கண்ணே எழுக எழுக, சிவத்தல் தமிழே எழுந்தருள்க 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 எழுந்தருள்க, இருந்தருள்க, அமர்ந்தருள்க, திருவடியே சூழ்ந்து காக்க சிவாமுதம் பொழிக நிறைக. ஓம் வாகீஸ்வரர்
வாகீஸ்வரர் போற்றி, ஓம் வாகீஸ்வரர் போற்றி, ஓம் வாகீஸ்வரர் மல்லனை போற்றி போற்றி,
சிவத்தல் தமிழே செம்மலே
செம்மலே போற்றி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி
கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிறப்பின் மேலாம் திருச்சிற்றம்பலத்துள் நின்று செய்கின்ற
சிற்பர பொற்புடன் அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலைமலையானே போற்றி போற்றி.
ஆற்றல் மிக்க
அன்பால் அழைக்கின்றோம். எல்லாம் வல்ல தமிழ் சைவ பெருமான்
திருவடி
செல்வ விநாயகர் பெருமானா?
தமிழ்ச்சைவ பெருமாட்டி
தமிழ் சைவ பெருமாட்டி
தமிழ் சைவ செல்வ பிள்ளையார்,
தமிழ் சைவ செல்வ பிள்ளையார், தமிழ் சைவ செல்வ முத்துக்குமரன், சொர்ணாகர்ஷ பைரவர், நவக்கோள்கள், சிவசந்திரன்,
குபேரர்,
குபேர பெருமான்,
குபேர பெருமான்,
குபேர பெருமான், சந்தான புரவர்கள், சமய புரவர்கள், திருத்தலத்து பெருமாள் அவர்கள் நால்வர்கள், 12 ஆழ்வார்கள், 18 சித்தர்கள், 27
சந்தான
உட்காந்துக்கிறேன்.
அப்பதான் வாட்டமாக இருக்கும்.
ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அனபாய சோழன், நம்பியாண்டார் நம்பி, அவ்வை பிராட்டி தாயாரோடு தெய்வ புலவர் திருவள்ளுவர், தெய்வ புலவர் தெய்வ சேக்கிழார் பெருமானோடு அனைத்து தமிழ் வளர்த்த சான்றோர் பெருமக்களோடு இங்கு வந்திருக்கின்ற வராத இருக்கின்ற இப்பகுதியில் வாழ்கின்ற அனைவருடைய இல்லத்தினுடைய குடும்பத்தினுடைய குலதெய்வம், எல்லை தெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வம், தென்புலத்தார்களோடு இத்திருக்குடத்தையும் இவ்வாலயத்தையும் வேள்விச்சாலையையும் இடமாக கொண்டு எழுந்தருளுக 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 இருந்தருளுக அமர்ந்தருளுக திருவடியே சூழ்ந்து காக்க சிவாமுதம் பொழிக நிறைக.
சிவாய நம. எழுந்தருளுக எழுந்தருளுக.
எழுந்தருளியுள்ள அனைவரின் கமல பாதங்களை விளக்கி வணங்குகின்றோம். மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். மணிமுடி விளக்கி வணங்குகின்றோம்.
போடும்போது கவனமாக பாருங்க. நீங்கள் உங்கள் யாருக்காக போடுறீங்க, வேண்டுதல் பண்ணுறீங்களோ, அப்பா பேரோ யாருக்கு வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்க பேர் சொல்லி போடுங்க. அப்படி பேர் தெரியாதவங்க குலதெய்வம் சொல்லி போடுங்க. அப்படி வந்து இது பண்ணாமல் நம்ம சாமி பேர் சொல்லி போடுங்க. நமச்சிவாய சிவாய சொல்லுங்க. எல்லாம் சொல்லி தான் போடணும், வெறுமே போட்டுறாதீங்க. இறைவனோட அருளாசி வரணும்னா நாங்கள் பதிகம் பண்ணால் கூட மந்திர ஆட்டத்தில் நீங்கள் சொல்லும்போது சொல்லி போடுங்க. குச்சி கொடுங்க. ஒன்றா தனித்தனியாக போடுங்க. போடுங்க போடுங்க.
நினச்சி
உருவம் உருவம்
கையில் தொட்டுக்கங்க, நினச்சி போடுங்க. கண்ணு
போகிறவங்க இதே வரிசை ஒவ்வொருத்தராக வாங்க. யாராவது கணவன் மனைவியாக இருந்தால் சேர்ந்து போங்க. தனியாக வந்தால் பிரச்சனை இல்லை. யாராச்சும் ரெண்டு பேர் இருந்தால் சேர்ந்து வந்து அடுத்து ஒவ்வொருத்தராக வாங்க, பொறுமையாக ஒவ்வொருத்தராக வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிப்படையான தத்துவம். நம்ம நாலு முக்கிய பாருங்க, நடுவில் போடாதீங்க. நாலு பக்கம்
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் காலகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினோ மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நம சிவாயவே. நந்தி நாமம் நம சிவாய என்னும் தந்தையார் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம்.
சுருளொளி விளக்கே சிறுகுழல் பணமுலை மடந்தை பாதியே
சுருளொளி விளக்கே சிறுகுல பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய்
பாதி பரணை பால் கொள்வெண்ணி நீற்றாய்.
தாய்
நீதியே செல்வ திருக்கரங்கள் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதுவே.
அதென்று நின்றருளாயே. இந்த பூங்கடல் போற்றி போற்றி. பொற்பிரமிகம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. பூங்கடல் போற்றி போற்றி.
ஒளிநீர் அணிந்து என் உடமே புகுந்த அதனால், ஒளிநீர் அணிந்து என் உடமே புகுந்த அதனால்.
ஒளி நீர் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால்.
எல்லாரும் கீழே வச்சுக்காதீங்க, கொஞ்சம் அப்புறம் வச்சுக்கோங்க. சித்தியாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி திருவடிகள் போற்றி போற்றி.
தெய்வமாகிய திசையவர்கள் போற்றி போற்றி.
ஒளிநீர் அணிந்து என் உடமே புகுந்த அதனால்.
உடமே புகுந்ததனால்.
காட்டுங்க அம்மா, அம்மா காட்டுங்க. அது மாதிரி ஒரு வழிபாடு பண்ணணும்னு சொன்னா 27 தலைமுறை சேர்ந்த அன்பர்கள் யாரோ பண்ணி தான் பண்ண முடியும்.
தேங்காய் உடச்சிட்டீங்கன்னா தேங்காய் உடச்சிட்டீங்கன்னா.
இதுக்கப்புறம் நம்ம காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதே போல் வழிபாடு எடுங்கம்மா, தாங்க குரங்கு எழுதி வந்துட்டீங்க, கட்டுங்க, வேற வருவாங்க அதுக்குள்ள.
எதுக்கு போகிறன்றது எனக்கு ஞாபகம் இல்லை. போகிறேன்.
இன்னும் கொஞ்சம் கம்மியாக எடுங்க, அது கட்டுங்க, அதை எடுங்க, வைங்க வைங்க,
இதை இங்கே வச்சுருக்கேங்க ஐயா, இங்கே வச்சுருக்கேங்க ஐயா.
அது கீழே வைங்கன்ட்டேன். அந்த திரும்பிடுங்க. அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
மலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
அன்னாரமுத கடலே போற்றி.
விடுங்கம்மா,
இதோ வரேங்கய்யா.
இருந்தாங்க இருந்தாலும்
கோயிலே உட்காந்தா கூட அதுவே இதப்ப அவ்வளோ அருமையான இது. சாய் மக்களை தூக்குனீங்கன்னா கைக்கு வந்துடும். அம்மா சாயா அப்படின்னு கொஞ்சமாக விடு, பெருசிருக்கவே வரட்டும். இன்னும் போத்துருமா. போம்மா போங்கம்மா.
கொடுங்க கொடுங்க.
ஐயா அம்மா வராங்கன்னு நினச்சி.
நீங்கள் வெளியே போங்க, வெளியே போங்க, போங்க.
இன்னும் கொஞ்சம் பேர் ஐயா, நிறைய பேர் இருக்காங்கல்ல.
எல்லாம் 10 சாப்பிட போகிறாங்க எல்லாரும். சாப்பிட போகிறாங்க.
சூடு பக்கம் பிடிச்சிடாத அதே மாதிரி. அம்மா இங்கே பாருங்க, கீழே வந்துருச்சு, கீழே வந்துருச்சு. கீழே வந்துருச்சுன்னு சொல்றீங்க. கீழே இறங்குதுன்னா நீ வேகமாக சொல்லுங்க. இதை ஏற்றுக்கோ, இங்கே ஏற்றுக்கோ. இது ஏன் நீ காட்டணுங்க என்ன ஏற்றாது எப்படி? இந்த தட்டு வேணாம். இந்த ரெண்டு இந்த
யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்தருள்வது இனியே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்தருள்வது இனியே. கடந்தது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனின் உள்ளே கருதுவராகில் ஜோதி துளை வழி ஏறி அடங்கிடும் அன்பினது ஆயிழை வாலே. சுடரு சாந்தின் சுந்தரா போற்றி போற்றி. சுடரு சாந்தின் சுந்தரி போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவ.
நான் வந்துடுறேன். எப்பா.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 நம சிவாய சிவாய நம ஓம்.
விளையாட்டது. இப்போ எல்லாருக்கும் தெளிச்சிட்டு மக்களுக்கு செய்யணும். நால்வருக்கு, முருகருக்கு, விநாயகருக்கு அப்படியே நீ வந்து நீங்க.
இங்க பாருங்க, இங்க முடிச்சிட்டீங்களா? விநாயகருக்கு முடிச்சுட்டு, முருகருக்கு முடிச்சுட்டு, நால்வருக்கு முடிச்சுட்டு, அங்க போயிட்டு எல்லா சுற்றும் வைக்கணும்.
மொத்தமா இல்ல, உச்சமா
அவர் ஐயா நான் சொல்றேன், அதான் நான் செய்வேன்.
ஒரு ஒரு குடமும் தான் கொடுக்குறோம்.
ஆ,
நீங்க
புரியுதுமா?
இதை மட்டும் எடுத்துட்டு போங்க.
இப்ப நான் போவா?
ஆமா, விநாயகருக்கு முடிச்சுட்டு இங்க முடிச்சுட்டு.
மணி மணி அடிங்க. கருணையே உருவமாக அற்புத பௌர்ணமி அருமறை சிரத்தினியராம் சிற்பர வியோமம் பாகம் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்பட நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்பட நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்பட நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓம் சிவாய நம. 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 ஓம் சிவாய நம.